Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆசிரியர் தேர்வு வாரியத்துல TET ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய முடிவுகள் எப்பொழுது வெளியிட போறாங்க? ஸோ TET தேர்வு பேப்பர் ஒன்று மற்றும் ரெண்டு. ஸோ பேப்பர் ஒன்று மற்றும் ரெண்டுடைய முடிவுகள் எப்பதான் நமக்கு வெளியாகும், இந்த கருத்து என்னதான் இருக்கிறது, இவற்றை பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ TET தேர்வுடைய முடிவுகளை பெற அனைத்து தரப்பு மக்களுமே ரெடியா இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிசம்பர் பத்தாம் தேதிக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஸோ பார்டர் மார்க் இருக்கிறவங்க TET தேர்வுல அவங்களுக்கு வாய்ப்பு இந்த டைம் கொடுப்பாங்களா? ஒரு மார்க்கு அப்படின்ற நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா? இவைகளை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுல ஒரு புதிய ஜிஓவே ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு இதை ரெடி பண்ணிட்டு இருக்கு. ஒரு புது விதமான ஜிஓ வந்து ஆசிரியர் த தகுதி தேர்வுல இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த தேர்வுக்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றி புதிய ஜிஓ அரசு பள்ளி ஆசிரியர் TET தேர்வுடைய மதிப்பெண்களை குறைக்கலாம். ஸோ ஐம்பது சதவீதம் எடுத்தாலே பாஸ் என்ற அறிவிப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆசிரியருக்கு தேர்வு வாரியத்துல இந்த TET தேர்வுல ஒரு அருமையான அப்டேட்டை கொடுக்க போறாங்க. ஸோ ஐம்பது சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்தாலே போதும். அப்படி பார்க்குறப்ப தமிழகத்துல எழுபத்தஞ்சு மார்க், மற்ற மாநிலங்கள்லயும் எழுபத்தஞ்சு மார்க். ஆனா இப்ப இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு சதவீதம், அதாவது ஐம்பத்தி ஐந்து சதவீதம் இப்ப வந்து தமிழகத்துல TET தேர்வு தான் பாஸ் என்ற விகிதம் இருக்கு. எல்லாமே எல்லா கேட்டகரிக்கும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சியை வரைக்கும் எஸ்டிக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அறுபது மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கோர்ட்ல கேஸ் உள்ளவர்களுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ இவர்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு இந்த டைம் வந்து அறுபது மார்க் எடுத்தா போதும், நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா TET பாஸ் பண்ற சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுத்துறோம், நீங்க வெற்றி தான் உங்களுக்கு அப்படின்றத நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ TETல பாஸ் பண்ண பீப்புள்ஸுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டு ரிசல்ட்ஸ் எல்லாமே விரைவில் உங்களுடைய வீடு தேடி வர இருக்கு. அது மட்டுமே கிடையாது, ஆன்லைன்லயும் அப்டேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ டெட்டோடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சுங்க. ஸோ நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்ல TETல நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க் வந்தா கூட TETல பாஸ், அந்த வாழ்நாள் முழுவதும் செல்லுபடி ஆகக்கூடிய சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பத்தொன்பது மார்க் எடுத்தா கூட ஒரு மார்க் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கரால கிடைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமா நீங்க பாஸ், இருபது மார்க்கு, ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த TETல வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. எல்லாமே உங்களுடைய கீஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியோடைய மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்றது இதுதான், ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி இந்த டைம் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. மற்ற சைக்காலஜி கிரிட்டிக்கலாக இருந்துச்சு. மற்ற டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸு, மேஜர் எக்ஸாம்ஸு அது எல்லாத்தையும் விட இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியும் சைக்காலஜி கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தது, எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மூணு லட்சம் ஆசிரியர்களுக்கு இது தேர்வு அடைஞ்சிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி செய்தியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் அதிக அளவில் ஆசிரியர் பெருமக்கள் தேர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்றத நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இது எல்லாமே, இது TET தேர்வில் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை நடந்துட்டு இருக்கு. அதே போல தாங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு முடிவுகளை முடி நம்மளுடைய செகண்ட் சிவி லிஸ்ட் முடிவுகள் வெளியிட்டாங்க. அதில் செகண்ட் சிவி லிஸ்ட்டும் நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ TET தேர்வுடைய ரிசல்ட்டை பார்க்க உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் TET தேர்வுடைய ரிசல்ட்டு உங்களுக்கு வந்துவிடும், ஓகேங்களா? தேர்வு எழுதியவர்களே பாஸ் மார்க் என்ன, உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்றத கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ.
வாரியத்தில்.